உலதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குவணே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சவரணட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருட பதிவிடப்பட்டிருக்கான காண காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார் நகரை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நம்மளுக்கு வருடத்துடைய கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வருடம் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து குரோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சஞ்சார நிலை உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னும்போது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை தயவு செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் இருக்கிறவங்கலாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்ட்டு பழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிரணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி எழுந்த உடனே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்க எல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதங்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ண பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவானையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பால்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கின்றத வந்து பதிவில் காண வைக்கிறோம் ரொம்ப அருமையான வருடம் ஏன்னா கண்ணிக்கு நிறைய வந்து நாங்க வந்து ஒரு பயமுறுத்துவதாகவே இருக்கோம் கவனமா இருங்க பார்த்து வாங்க மெதுவாக கடந்து வாங்க இப்பெல்லாம் வந்து சில மாதங்களாகவே நல்லா இருக்குது அருமையாக இருக்குது ச சிறப்பாக செயல்படுங்க அப்படி தான் சொல்லிட்டுருக்கிறோம் வரக்கூடிய வருடமும் உங்களுக்கு அருமையான வருடம் புதிய வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணம் அமையப்போகிறது புதிய மாற்றங்கள் தொடங்கும் நினைத்ததையெல்லாம் நீங்கள் வந்து முடிக்கலாம் என்னென்ன வந்து நீங்கள் திட்டமிடல் வைத்திருக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம் இதெல்லாம் உங்கள் கனவுகள் நனமாகணும் நீங்கள் விருப்ப த அடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் உங்களுடைய பொறுப்புணர்வும் உங்களுடைய உழைப்பும் உங்கள் செயல்பாட்டு திறனும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் உங்கள் கண்ட் உங்களுடைய செயல்பாடு நாளுக்கு நாள் வித்தியாசமாக இருக்கணும் கான்டெக்ட் என உங்களுடைய நோக்கம் என்றும் வந்து நேர் வழியில் இருக்கணும் இது மட்டும் இருந்து போதும் உங்களுடைய சோம்பலை மட்டும் வந்து நாளைக்கின்றத வந்து நாள் கடத்திடணும் தடைகளெல்லாம் வந்து நம்ம வந்து தூக்கி நகர்த்திடணும் போற போடக்கூடிய முயற்சிகள் செயல்களில் ஏதாவது ஒரு தடை இருக்குது ஒரு டிலே இருக்குதுன்னா அதெல்லாம் அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்மளுடைய பாதையை வந்து நோக்கி போய் கொண்டே இருக்கணும் பின்னாடி திரும்பாமல் நேராக நம்முடைய இலக்கை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வருடம் ரொம்ப சிறப்பு தொழில் ரொம்ப நல்லாவே வரும் ஏன்னா உங்களுக்கு ராகு ஆறு வந்துடுவார் லக்னத்தில் இருந்து ராகு கேதுக்கள் நகர்வதே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இல்லை அவங்க நல்லா சிந்திக்க விட்டுறோம் இது வரைக்கும் ரொம்ப பயம் அச்சம் எதையுமே பண்ணுறதுக்கு நாங்கள் உள்ளுக்குள்ள வந்து ஒரு அட்டெம்டாகவே இருந்தது ஒரு பண்ணாலும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை போய் தைரியமாக துணிந்து அப்படின்றமாக இறங்குவீங்க கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே நல்லாவே வந்து பயணமாக இருக்குது அதே போல் தொழிலில் நல்ல பல பல எல்லாம் கையாளுவீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து குருவின் நகர்வு எங்களுக்கு தொழிலுக்கு எதனா இடையூறு இருக்குமான அஞ்ச வேண்டியது கிடையாது உங்களுடைய டெவலப் உங்களுடைய செயல்பாடுதான் தொழில் நீங்கள் மிகப்பெரிய உயர்வுக்கு போவீங்க தொழில் செய்கிற இடங்களில் மட்டும் கொஞ்சம் அனைவரையும் அனுசரித்து செல்வது வந்து நல்லது இந்த காலகட்டம் எந்த தொழிலையும் நம்ம கௌரவம் பார்க்காம இறங்கி வேலை செய்யும் பொழுது அந்த தொழில மிகப்பெரிய வந்து முன்னேற்றங்களை நம்ம காணுவோம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாகவே கை கொடுக்கும் நல்ல மதிப்பு பேர் புகழ் அங்கீகாரம் இது வரைக்கும் உங்க தொழில உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அதுல வந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவது ஏன்னா சாமி உங்களை ராசி லக்னத்தை பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு இது செய்ய போகிறது கிடையாது ஏன்னா வரப்போகிறது குருவுடைய வீடு ஆக்டிவாக இருந்தால் மட்டும் போதும் உங்களை அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வைத்துக்கொள்ளணும் ஏன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை வந்து ஒரு டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை முழங்காலுக்கு கீழ உள்ள பாகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஒரு குழு அதே போல் இந்த ஒரு குளுமையான பொருட்களெலாம் உட்கொள்ளும்போது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி வாகனம் வீடு பாக்கியம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறப்பு நீண்ட நாளாக வந்து கல்யாணம்லாம் தள்ளி போகுதுன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து அமைவது ஒரு சிலரெல்லாம் வந்து சொந்தமாக தொழில் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணுவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வசதி ஒரு பண வாய்ப்பு ஒரு தொழிலில் வந்து டெவலப் பண்ணுவதற்கோ இல்லை வந்து உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீடு கட்டி அது பாதியே நிற்கிதுன்னா அந்த வீடை வந்து புனரமைத்துக் கொள்வதற்கோ ககபேசம் பண்ணுவதற்கோ இல்லை வண்டி வாகன சேர்க்கைகள் நல்லா சிறப்பாக அமைவதற்கோ இல்லை தொழிலுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம் தொழிலை வந்து நாங்கள் உலகளாவிய அளவில் நாங்கள் ஒரு பெருசாலாக நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு தசா புத்தியெலாம் கை கொடுக்கும்பொழுது அதில் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய தசாபுதிகள் தான் இன்னும் வந்து கூட உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் இது வரைக்கும் வந்து கல்வியில தட மாணவர்களுக்கு நிறைய அரியஸ் எல்லாம் வச்சிருக்கோம் எங்களுடைய கல்வியை சிறப்பாக முடிப்போமா இல்ல மேற்கொண்டு நாங்கள் படிப்போமா அப்படின்றவங்கெல்லாம் நல்லா வந்து ஒரு கருவித்திறன் அதையும் வந்து நீங்க ஓவர் கம் பண்ணி உங்க எஃபர்ட் அந்த அளவுக்கு வந்து இன்னும் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தந்தையுடனான உறவு வந்து கொஞ்சம் கூடுதல் பலம் பரவுனும் தந்தையோட வந்து நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க தாய் தந்தை உறவு குடும்ப உறவு கூடிய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் வைத்துக்கோங்க நிறைய வந்து ஆர்கியுமெண்ட் வச்சுக்காதீங்க குடும்பத்தில் ஆர்யுமெண்ட் வைத்துக்கொள்ளாமல் எந்த அர்த்தம் நம்மளுடைய ஆர்கியுமெண்ட் வச்சிக்கணும் எந்த அர்த்தம் நம்மளுடைய கட்டுப்பாடுகள் விதிகள் எல்லாம் வைக்கணும்ன்றது இருக்குது அது உள்ளேயா வெளியேயா உறவு எந்த உறவு கிட்ட என்பதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக கடந்து வரும்போது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகள்லாம் உங்களுடைய அடுத்த சிறப்பான நகர்வை நோக்கி நீங்கள் அழகாகவே வந்து செல்லலாம் உங்களை பத்தி உங்களுடைய அடையாளம் என்பது வந்து தெரிஞ்சிடும் அதுக்கெல்லாம் உங்கள் முகழ்ச்சிகள் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே எடுத்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை போல் நீங்கள் விசிட்டிங் கார்டு போட்டு நாலு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய பதவி உங்களுடைய தொழில் இதனுடைய அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாய்ப்பு பத்தில் குரு வர்றதுனால நம்மளுடைய தொழிலுக்கோ வேலைக்கோ இதுக்கோ வந்து பங்கம் வந்துடுன்ற வந்து நீங்கள் இந்த இடத்துல அதை நீங்கள் யோசிக்க வேண்டாம் எல்லா வகையிலுமே உங்களுடைய சோம்பலை மட்டும் கவித்துருங்க எந்த துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் அந்த இளைஞர்களாக இருந்தாலும் ஒரு தொல்லை செய்பவர்களாக இருந்தாலும் இல்லை மாணவர்களாக இருந்தாலும் உங்களை விடாமல் உங்களை வந்து தூங்க வைக்க அப்புறம் செய்யலாம் இப்போ ஒன்று இதை வந்து செய்யணுன்ற அவசியம் இப்போதைக்கு இல்லைன்ற ஒரு அத்தாஜிக்கா இல்லாமல் ஆக்டிவா நீங்கள் எந்த அளவுக்குலாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை உணர்ந்து நீ நடந்து கொள்ளும்போது குடும்ப வாழ்க்கையில பார்ட்னர்ல தொழில்பாட்டனாக இருந்தால் வாழ்க்கை பார்ட்னர் ஆக இருந்தாலும் உங்களுடைய உறவுல பார்ட்னர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சமுதாயத்தில் கடமைகள்ல உங்களுடைய பொறுப்புகள் தரப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக நீங்க ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல படங்களாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் யுனிக்காக இருக்கணும் உங்களுடைய செயல்கள் உங்களுடைய கண்ட் எல்லாம் வந்து நாளுக்கு நாள் நெருகேறும்பொழுது உங்களுடைய கான்டெக்ட் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுடைய நோக்கம் வந்து நேர்மையான நோக்கமாக இருக்கணும் உங்கள் செயல்பாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய புதிய உத்திகளை கையாண்டு நீங்கள் சிறப்பாக நாலு பேருக்கு நம்மளால் தொழில் செய்தாலும் சரி ஒரு படிப்பு விஷயத்திலையும் சரி நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் மற்றவருக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போகுது அப்படின்னு நினச்சி திறமையாக செயல்படும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான வருமானத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நிறைய தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தவற உங்கள் கிட்ட வந்துடும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க உணவு பழக்க வழக்கங்கள கவனமாக இருங்க அதே போல் அந்நிய மொழி பாசை பேசுபவர்களால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பொருளாதார வர உயர்வில் நீங்கள் ஒரு அடுத்த படிக்கு ஒரு மேல்நிலைக்கு செல்லக்கூடிய ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் புதிய வாய்ப்புகள் புதிய உறவுகள் புதிய நண்பர்கள் புதிய ஒரு வசதி வாய்ப்பு உங்க சுரஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம இந்த காலகட்டம் வந்து தசாபுதியும் இங்க வந்து நம்ம மென்ஷன் எடுத்துக்கிறோம் நம்ம உங்களுடைய கேட்ப ஒரு சிலர்லாம் வந்து தசாபுதி கொஞ்சம் இதுவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உறவுகள்ல கொஞ்சம் வந்து நம்ம குடும்பங்களில் இருக்கவங்களோட நல்லா ஒரு லாவகமாக ஒரு நெளிவு சுழிவாக ஆர்கியூமெண்ட் எந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் வைத்துக்கொண்டு அதை லாவகமாக கடந்துட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலம் தான் சொல்லலாம் உங்களுடைய தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஏன்னா அசுபஸ்தானங்களுக்கு அசுப கிரகங்கள் வந்து அசுபஸ்தானங்களுக்கு ஸ்தானம்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுத்துருவோம் அப்போ சனியானவர் வந்து நம்மளுக்கு ஏழுக்கு போனாலும் ராகு நம்மளுக்கு ஆறில் வராது பன்னெண்டில் கேது இவர்களுடைய தடைகள் உங்களுக்கு இல்லை அப்போ சனி வந்து தடையை போட்டாலும் பெரிதாக பாதிக்காது நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்பொழுது இந்த வேலை எனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து நேரத்துக்குள்ளே உங்களை புகுத்திக்கணும் நேரத்தை நீங்கள் கையாளுவதில்லை நேரத்துக்குள் உங்களை நீங்கள் செலுத்தி கொள்ளும் பொழுது நீங்கள் தான் வந்து வின்னர் ஐ ஆம் த பெஸ்ட் அதை சொல்லியிருக்கேன் இல்லையா அப்துல் கலாமுடைய பொன்மொழிகள் அதுதான் உங்களுக்கு தாரமாக மந்திரமாக இருக்கணும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நீங்கள் ஆக்டிவாக செயல்படும் பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மாணவர்களுக்கு இன்னும் கல்வியில் வந்து நிறைய எஃபர்ட் போடுங்க இன்னும் காம்படேட்டிவ் எக்ஸாம் இருக்கிறோம் இல்லை ஒரு நாங்கள் நீட்டுக்கு படிக்கிறோம் அப்படின்றவங்களாம் கொஞ்சம் ரொம்ப மதத்தன்மையை கொடுத்து தூங்க வச்சு ஏன்னா கண்ணி வந்து நல்லா கால்குலேட்லாம் போட்டு நல்லா திட்டங்கள் போட்டாலும் அது போய் அதை அறியாமல் வந்து செயல்படுத்த முடியாது அங்கே மட்டும் நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தீவிரமாக செயல் திட்டத்திலே நீங்கள் இறங்கிட்டனா இறங்கிட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கான மிக சிறப்பான வருடம் அதை நான் சொன்ன மாதிரியே புதிய வாழ்க்கையை நோக்கி புதிய மாற்றங்களை நோக்கி புதிய என்ன சொல்கிறது உங்கள் வாழ்க்கையை எல்லாமே புதுமையாக இருக்கும் அவ்வளோ வந்து நல்லா வந்து நிறைய மெராக்கிள்ஸ் ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நல்லா வந்து ஒரு ஆக்டிவாக ஒரு தெம்பாக ஒரு மலர்ச்சியாக இந்த வருடத்தில் நீங்க போடக்கூடிய அந்த முயற்சிகள்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை செம்மையாக்கும்னா அது வந்து மிகையே கிடையாது இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழத்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கண்ணீர் நீங்க வந்து குருவுடைய வழிபாடு சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு அதோட ஆலயங்களுக்கு சென்று வழிபடுது தட்சாமூர்த்தியோ இல்ல நவகரங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து காணலாம் சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அன்னதானம் செய்யறீங்களோ அவ்வளவுக்கு அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு பாட்டில் தண்ணி அதே போல ஒரு எலிமிச்சங்கா உருகா மேல வந்து ஒரு பதினோரு ரூபாய் இருபத்தி ரூபாய் பணம் வைத்து சில பணத்தை வைத்து கொடுக்கும்போது பொழுது உங்களுடைய ரெண்டு ஒன்பது ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பாருங்க நீங்க அவ்வளோ சொல்ல இதை வந்து நடைமுறையில் நீங்கள் அனுபவிக்கும் போது தான் இதனுடைய பலன்கள்லாம் நீங்கள் வந்து உணர முடியும் நேர்மறையாக நேர்மறை சிந்தனையோடு இறை வழிபாட்டோட இன்னும் உங்களுக்கு நடக்க இருக்கும் பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்ளுங்கள் கண்ணி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வார்ட வளமுடன் நற்பவி